ஏப்பா, எனக்கு ஒரு கஷ்டம்னா என் மனைவி பார்த்துட்டு சும்மா இருக்க மாட்டா. ஆமாம். பரவாயில்லையே. துணி துவைக்க கஷ்டமாக இருக்குன்னு சொன்னேன், உடனே வாஷிங் மிஷின் வாங்கி தந்துட்டானா பார்த்துக்குங்க. வக்கீலை கல்யாணம் பண்ணது ரொம்ப தப்பாக போச்சுப்பா. ஏன்? வாய் தவறி கூட உண்மையை பேச விட மாட்டேங்கிறாளே. ஏப்பா, வர வர என் மனைவியை சமாளிக்கவே முடியலை. எதுக்கெடுத்தாலும் திட்டுறா. ஆமாம், அப்படி என்ன திட்டிட்டா? மொதல் நாள் அவளோட பிறந்த நாளை மறந்துட்டேன்னு திட்டுறா. அடுத்த நாள் அவள் வயசை கரெக்டாக ஞாபகம் வச்சுருக்கேன்னு அதுக்கும் திட்டுறாயா. ஏப்பா, நீ எப்பவும் மாமனார் வீட்டுக்கு போனாலும் நின்றுக்கிட்டே சாப்பிட்றியாமே, ஏன்? மாமனார் வீட்டில் உட்காந்து சாப்பிட்டேன்னு நாளைக்கு யாரும் சொல்லக்கூடாதுன்னா. இந்த பதிவை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.